உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.
வடமாகாணத்தில் மயக்க மருந்து கொடுத்து நகைகள் மற்றும் வாகனங்களை திருடும் சம்பவத்துடன் தொடர்புடைய இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக வவுனியா மாவட்ட குற்ற விசாரணை பிரிவு போலீசார் தெரிவித்தனர். நாடு முழுவதும் மயக்க மருந்து கொடுத்து நகைகள் மற்றும் வாகனங்களை திருடும் குழு ஒன்று செயற்பட்டு வருகிறது. அதுபோல வடக்கிலும் அவ்வாறான குழு ஒன்று செயற்படுகிறது. வவுனியா நகர பகுதியிலிருந்து சிவப்பு நிற முச்சக்கர வண்டி ஒன்றை வாடகைக்கு அமர்த்தி சென்று முச்சக்கர வண்டி சாரதிக்கு மயக்க மருந்தை கொடுத்து அவரை கீழே விழுத்திவிட்டு முச்சக்கர வண்டி ஒன்றை கடத்தி சென்ற சம்பவம் ஒன்று பதிவாகியிருந்தது. இது தொடர்பான விசாரணைகளை முன்னெடுத்த நிலையில் குறித்த சம்பவத்துடன் தொடர்புடைய இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் குறித்த முச்சக்கர வண்டிக்கு நீல நிற வர்ணப்பூச்சு பூசி வாகன இலக்கத்தகடு மாற்றப்பட்டு விற்பனை செய்திருந்தமை தெரியவந்ததை அடுத்து முச்சக்கர வண்டி மீட்கப்பட்டுள்ளது. அத்துடன் அந்த சம்பவத்துடன் தொடர்புடையவர்கள் வடக்கில் இடம்பெற்ற மேலும் சில குற்றச் செயல்களுடன் தொடர்புபட்டமை தெரிய வந்துள்ளது. வவுனியா உளுக்குளம் பகுதியில் வைத்து முச்சக்கர வண்டி சாரதி ஒருவருக்கு மயக்க மருந்து கொடுத்துவிட்டு அவரது தங்க மோதிரத்தை திருடிச் சென்றமை தெரிய வந்துள்ளது. மேலும் மன்னார் அடம்பன் பகுதியில் ஒருவருக்கு மயக்க மருந்து கொடுத்து தங்க மோதிரத்தை திருட சென்றமை மற்றும் மல்லாவி பகுதியில் டிப்பர் சாரதி ஒருவருக்கு மயக்க மருந்து கொடுத்து இரண்டு பவுன் சங்கிலியை திருடிச் சென்றமை என்பனவும் தெரிய வந்துள்ளது. இதனை அடுத்து திருடப்பட்ட நகைகள் விற்கப்பட்ட இடத்தில் உருக்கிய நிலையில் மீட்கப்பட்டுள்ளதுடன் இவ்வாறு சந்தேக நபர்களிடமிருந்து முச்சக்கர வண்டி மற்றும் நான்கரை பவுன் நகை என்பன மீட்கப்பட்டுள்ளன. இந்த சம்பவம் தொடர்பில் ஹட்டன் பகுதியை சேர்ந்த நாற்பத்தி ஐந்து வயது நபரும் மன்னார் வங்காளி பகுதியை சேர்ந்த நாற்பத்தி ஏழு வயது நபரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் மேலதிக விசாரணைகளின் பின் இருவரையும் நீதிமன்றில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக வவுனியா மாவட்ட குற்ற விசாரணை பிரிவு போலீசார் தெரிவித்துள்ளனர்.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.